Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் மிக்சர் ஃப்ரூட் ஜூஸில் எந்தெந்த பழங்களை சேர்த்து பருகலாம் என்பதை பார்க்கலாம். ஒரு இரண்டு பேருக்கு தேவையான அளவு தயாரிக்க வாழைப்பழம் ஒன்றின் சிறு துண்டுகள், சிறியதாக வெட்டிய ஆப்பிள் துண்டுகள், ஐந்து அல்லது ஆறு திராட்சை பழங்கள், இரண்டு டீஸ்பூன் அளவு மாதுளை, நான்கு டீஸ்பூன் அளவு அன்னாசி பழம், ஒரு கப் அளவு பப்பாளி பழம். இதில் பப்பாளி பழத்தை மட்டும் மிக்சியில் அரைத்துவிட்டு இவற்றுடன் தேவையான அளவு சர்க்கரை அல்லது நன்னாரி சர்பத் ஒரு ஸ்பூன் அளவு கலந்து பருகலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். ஃப்ரூட் மிக்சர் ஜூஸை குடிப்பதால் கிடைக்கும் ஐந்து வகையான பயன்கள் எவையெனில், பல பழங்கள் நிறைந்த பழச்சாறில் உள்ள விட்டமின் சி மற்றும் விட்டமின் ஏ போன்ற பல்வேறு விட்டமின்கள், பொட்டாசியம் போன்ற தாது உப்புக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய்கள் உடலை தாக்காதவாறு பாதுகாக்கின்றது. உணவை நன்கு ஜீரணிக்க உதவுகின்றது. உடற்சோர்வாக இருக்கும்போது பருக குவிக் எனர்ஜி பூஸ்டாக, அதாவது விரைவில் புத்துணர்ச்சி அளிக்கின்றது. அதேபோல் கோடை காலத்தில் மற்றும் உடற்பயிற்சிக்கு பிறகு உடலினை ஹைட்ரேட்டடாக, அதாவது நீர்த்தன்மையை உடலில் தக்க வைத்துக் கொள்ள உதவி உடலை குளிர்ச்சியூட்டுகின்றது. ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.